ஒரு காலத்தில் சினிமா நடிகர்கள் அரசியலுக்கு வர்றது சர்வ சாதாரணமாக இருந்துச்சு. அதாவது புரட்சித் தலைவர் எம்ஜிஆர்லேருந்து அதுக்கு முன்னாடி கலைத்துறையை சார்ந்த நிறைய பேர் வந்தாங்க. அதாவது குறிப்பாக ஆரம்பித்தது நம்ம அறிஞர் அண்ணா அவர்கள். நிச்சயமாக அரசியலில் நம்ம ஜெயிக்கிறதுக்கு கலைத்துறையை சார்ந்த எம்ஜிஆர் போன்றவர்களும் தேவை அப்படின்னு கருணாநிதியோட ஆதரவோட அதை வந்து அங்கீகாரம் செஞ்சார். அதுக்கப்புறம் வந்து தொடர்ந்து எத்தனை பேர், கலைஞராகட்டும், எம்ஜிஆர் ஆகட்டும், ஜெயலலிதாவாகட்டும், எத்தனையோ பேர், புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்த் ஆகட்டும், இப்போ வந்த உலகநாயகன் kamalhaasan ஆகட்டும், இப்போ லேட்டஸ்ட்டாக வந்திருக்க தமிழக வெற்றி கழகம் கலை தலைவர் நம்ம தளபதி விஜய் ஆகட்டும், எத்தனை பேரை சொல்லிக்கிட்டே போகலாம். ஆனால் மக்கள் யாரை ஏற்றுக்கிறாங்க, யாரை ரிஜெக்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறது முக்கியம். இந்த நேரத்தில் முன் எப்போதும் இல்லாத அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சினிமா நடிகர்கள் அரசியலுக்கு தொடர்ந்து வராங்களோ அப்படிங்கிற ஒரு பீதியை கிளப்பியிருக்கு. ஏன்னா எப்பவும் இல்லாமல் அஜித் அவர்கள் பார்த்தீங்கன்னா ரசிகர்களை கண்டுக்கவே மாட்டார். ஆனால் இப்போ மூணு மாதம் இடைவெளிக்கு ஒருக்கா ரசிகர்கள்ட்ட வந்து அறிக்கை விடுறாரு, நீங்கள் வந்து எனக்கு முக்கியம், நீங்கள் இல்லாமல் நான் கிடையாது, நான் தனியாளாக வரல, உங்களால் மட்டும்தான் வந்தேன்னு தொடர்ந்து ஐசிக்கிறாரு. இது ஒரு பக்கம். நம்ம சூரியர்கள் கேட்கவே தேவையில்லை, உண்மையாலுமே அரசியலுக்கு வர்றதுக்கான எல்லா தகுதியிலும் இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா அகரம் ஃபவுண்டேஷன் நிறைய உதவிகள் பண்ணியிருக்காரு. ஆனால் முன் எப்போதும் இல்லாத அளவுக்கு சூர்யா அரசியல் பேசியிருக்காரு இந்த நாலஞ்சு வருடங்களா. ஸோ அவரும் பார்த்தீங்கன்னா அரசியலில் ஆர்வம் இருக்குது அப்படின்னு தெரியுது. இது எல்லாத்தையும் விட இப்போது நம்ம தனுஷ் அவர்கள் யாருமே எதிர்பார்க்கல இப்படி ஒரு அவதாரம் எடுப்பார் அப்படின்னு. ஏன்னா தனுஷ் அவர்கள் தொடர்ந்து ரசிகர்களை சந்திக்கணும் அப்படின்னு முடிவெடுத்ததா தகவலாக வந்துச்சு. சொல்லி வச்ச மாதிரியே இப்போ ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி ரசிகர்களை கூப்பிட்டு சந்திச்சு பேசினாரு, ஃபோட்டோ எடுத்துக்கிட்டாரு. இது வழக்கமான ஒரு நடிகர் ரசிகர் சந்திப்பு அப்படின்னு நினச்சா அவருக்கும் அரசியல் ஆசை இருக்கிறது அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணுற மாதிரியான ஒரு சம்பவத்தை பண்ணியிருக்காரு. இன்னும் சொல்லப்போனால் மாரி அந்த தொடரி இந்த மாதிரி அந்த ஷூட்டிங்லேயே தனுஷின் சகாக்கள் அவருடைய நண்பர்கள் தனுஷை வந்து சிஎம் அப்படின்னு தான் கூப்பிடுவாங்களாம். அதாவது அவரை சுருக்கமாக டீனு கூப்பிடுவாங்க, டீனு கூப்பிடுவாங்க. அப்புறம் சிஎம் வந்துட்டாரா, சிஎம் சாப்பிட்டாரா, இப்படி தான் கூப்பிடுவாங்களாம். அதற்கு காரணம் அவருடைய மாமனாராக இருந்த ரஜினி அவர்கள் எப்படியும் சிஎம் ஆயிடுவார், ஸோ அவருக்கு அப்புறம் நான் தான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணத்தில் தனுஷ் இருந்ததா அப்போ தகவலாம் வந்துச்சு. அப்புறம் அது அப்படியே நடுவில் நின்றுச்சு. ஆனால் இப்போது அந்த எண்ணம் மீண்டும் விஸ்வரூபம் எடுத்திருக்கு அப்படின்னு நினைக்கிற மாதிரி தனுஷ் அவர்கள் இப்போ ஒரு விஷயம் பண்ணியிருக்காரு. இப்போ விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி இந்த ஏரியாவில் இருக்க ரசிகர் மன்றத்தினரையும் குறிப்பாக ரசிகர்களையும் எல்லாத்த விட அந்த ரசிகர்களோட குடும்பத்தினரையும் சந்திச்சிருக்காரு. அவங்களோட மனைவி, குழந்தைகள், பெரியவர்கள் எல்லாத்தையும் கூப்பிட்டு சந்தித்து அன்போட ஃபோட்டோ எடுத்து பரிசு பொருட்களை வந்து வழங்கியிருக்காரு. பெண்களுக்கு பட்டு புடவைகள், குழந்தைகளுக்கு ஸ்கூல் பேக் அப்படின்னு நிறைய வழங்கியிருக்காரு. ஸோ தனுஷும் தன்னுடைய அரசியல் என்ட்ரிக்கு அரிச்சுவடி போட்டார், அரிதாரம் போட போகிறார், அரசியல் அரிதாரம் அப்படின்னு நினைக்கும் போது வழக்கமாக ஒரு நடிகர் அரசியலுக்கு வரா யார் எதிர்ப்பாங்களோ அவங்க எதிர்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. வேற யாரும் இல்லை, நம்ம சாட்டை துரைமுருகன். நமக்கே தெரியும், நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமானின் அன்பு தம்பி அப்படின்னு அழைக்கப்படுபவர். அவர் வந்து தனுஷை திட்டி ஒரு பதிவு போட்டிருக்காரு, அடுத்த ஆர்வ கோளாறு அப்படின்னு. இப்போ ஒரு முன்னாடி ஆர்வ கோளாறுனா அதை விஜயை சொல்கிறான்னு எடுத்துக்கலாம், இப்போ வந்து தனுஷை சொல்கிறாருன்னு எடுத்துக்கலாம். ஆனால் கமெண்ட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் இவரையும் சீமானையும் கழுவி கழுவி ஊற்றிருக்காங்க. அவராச்சி அவர் சொந்த காசில் மக்களை சந்திக்கிறாரு, மக்களுக்கு உதவி செய்கிறாரு, உங்கள் நொன்ன மாதிரி ஃப்ராடு பண்ணலை அப்படிங்கிற மாதிரியான அந்த ஒரு கமெண்ட்ஸாக வந்துட்டு இருக்கு. உங்களுக்கு ஏன்டா எரியுது, எல்லாரும் ஏன்டா விழுந்து பிடுங்கிக்கிட்டே இருக்கீங்க அப்படிங்கிறாங்க. சில பேர் திரள்நிதிக்கு எதுவும் பாதிப்பு இல்லையே அப்படின்னு மீம்ஸ் எல்லாம் போட்டு பயங்கரமாக கலாய்க்கிறாங்க. ஸோ தனுஷோட அரசியல் வருகை யாருக்கெல்லாம் எதிராக இருக்க போகுது, யாருக்கெல்லாம் பயமாக இருக்க போகுது அப்படிங்கிறத சாட்டை துரைமுருகனே இந்த பதிவின் மூலம் சொல்லிட்டாரு. இது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஒரு நடிகரோ இல்லை வேற ஆட்களோ அரசியலுக்கு வரலாமா வேணாமான்னு முடிவு பண்ணுறது நாம் தமிழர் கட்சி தானா? அதற்கு அவங்களுக்கு தகுதி இருக்கா, அவங்களுக்கு உரிமை இருக்கா அப்படிங்கிறதையும் கமெண்ட்ல சொல்லுங்கள்.